Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடில் இருக்கிற துர்கா டெக்ஸ்டைல்ஸ் அண்டு டெய்லரிங்ஸ் அந்த ஷாப்பில் தான் இன்றைக்கி விசிட் பண்ண போகிறோம். இவங்ககிட்ட இப்போது நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னா கொடைரோடு துர்கா உமன்ஸ் வேர்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை வீடியோஸ் நிறையா போட்டிருக்கோம். நிறைய நிறைய பேர் வீடியோ திரும்ப திரும்ப போடுங்க, கலெக்ஷன் காமிங்க, உங்கள் கலெக்ஷன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. என்னால் வந்து போட முடியாமல் இருந்துச்சு. இப்போ திரும்ப போட்டிருக்கோம். புது கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வந்து நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. Joint sarees, full sarees, blouse, aari work blouse, legging, top எல்லாமே நம்ம கடையில் இப்போ வந்திருக்கு. இப்போ வாங்க கலெக்ஷன் காமிக்கிறேன், பார்ப்போம். இப்போ நம்மகிட்ட வந்து 100 ரூபாயிலிருந்தே வந்து சாஃப்ட் பூனம் நம்மகிட்ட இருக்கு. வித் பிளவுஸோட 100 ரூபாய்க்கு வித் பிளவுஸோட. இங்க பாருங்க, இது பிளவுஸு, இது பிளவுஸு, இது சாரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. மெரூன் கலர்ல ரோஸ் கலரு பூ போட்டது மாதிரி. இது நல்லா இப்ப நிறைய மூவிங் ஆயிட்டே இருக்கு. பாருங்க நம்மகிட்ட இதே இது பிங்க், பேபி பிங்க்ல baby pink with green colour blouse. இது 100 ரூபாய் தான் நம்மகிட்ட வந்து. இந்த மாதிரி 100 ரூபாய்க்கு இந்த கிளாத் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது கிரே கலர் பாருங்க, இது 100 ரூபாய் தான். இது பிளவுஸு 100 ரூபாய்க்கெல்லாம் வந்து பிளவுஸோட வருது சாரி அப்படின்னு சொன்னா யாருமே நம்பவே மாட்டீங்க. இங்க பாருங்க நம்மகிட்ட துர்கா உமன்ஸ் வேர்ல எவ்வளோ அழகா கலெக்ஷன் சொல்லிட்டு. இது வந்து மவுசு சாரின்னு சொல்லுவாங்க. இந்த சாரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இது பாந்தனி பிரிண்ட்டு. இது பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து 1 மீட்டருக்கு குறையாம இருக்கும். இது எவ்வளவு ஃபேக்டானவங்களுமே இந்த பிளவுஸ் வச்சுக்கலாம். இங்க பாருங்க மயில் போட்டு இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் காமிக்கிறேன் இருங்க. இங்க பாருங்க, ரெட்டு வித் கிரீனு. இதெல்லாம் வந்து நிறைய பீஸ் மூவிங் ஆச்சு. இப்ப திரும்ப வந்து தீபாவளிக்கு அப்புறம் வந்து நிறைய கஸ்டமர் வந்து இந்த மாதிரி சாரீஸ் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. அதான் திரும்ப வந்து கிறிஸ்மஸ்க்கு இதே கலெக்ஷன் திரும்ப போட்டிருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் யாருமே ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு சொல்லவே மாட்டாங்க. ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னா நிறைய பேர்த்துக்குமே தெரியவே இல்லை. ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்னா 2 பீஸாவே இருக்கும். 2 பீஸுமே இப்போ நாங்கள் ஜாயின் பண்ணி தான் வச்சிருக்கோம். உங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து அது கஷ்டமா இருக்கு, 2 பீஸா இருக்கு, இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, 2 பீஸ் அப்படின்றது நாங்கள் ஜாயின் பண்ணி தான் வச்சிருக்கோம். இந்த ஜாயிண்டிங் வந்து கொசுவத்துல போயிடும். இந்த ஜாயிண்ட் இருக்கிறதே நமக்கு தெரியாது பாருங்க. இந்த ஜாயிண்ட் இதான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து கொசுவத்துல போயிடும். கொசுவத்துல போகும்போது வந்து நமக்கு தெரியவே தெரியாது இது ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்றது வந்து நம்மளா சொன்னா மட்டும் தான் தெரியும். இங்க பாருங்க, எவ்வளோ அழகான கலர்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இதில் ஷார்டின் புட்டால வந்து ஒரு டிசைன் வந்திருக்கு. இப்போ ஷார்டின் பார்டரு அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். ஷார்டின் சேலை கட்டினா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே பாருங்க, இதுவுமே ஜாயிண்ட் சாரீஸ் தான். ஜாயின் பண்ணி தான் வச்சிருக்கேன் பாருங்க. இங்கு ப்ளூ இதெல்லாம் வந்து டீச்சர்ஸு ஆஃபீஸர்ஸு நிறைய எடுத்திருக்காங்க. இப்போ திரும்ப திரும்ப வந்து இந்த இதே கலெக்ஷன் திரும்ப கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டதுனால வந்து இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து வெளியில எடுத்தோம், ஃபுல் சாரீ எடுத்தோம் அப்படின்னா 750 சொல்றாங்க. நம்மகிட்ட வந்து 350 தான். பாருங்க, ஷாட்டின் பார்டர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஷாட்டின் பார்டர் அப்படின்னாவே தெரியும். இந்தா இங்க பாருங்க, இந்த இடம் வந்து ஷாட்டின் பார்டரு சாரீஸ். இதுலயுமே கலர் பாருங்க, கிரீன் கலரு நிறைய இப்போ கலர் வந்தது. பூராமே வந்து இங்கிலீஷ் கலர் தான். இந்தா இது வித் பிளவுஸு. இதோட கலெக்ஷன் பாருங்க, இதோட கலர் பாருங்க, ஃப்ளவர் பாருங்க. இதுவுமே ஜாயிண்ட் சாரீஸ் தான். ஆனா ஜாயிண்ட் சாரீஸ் அப்படின்னு சொல்லி நம்மளா சொன்னா ஆனா இதை பாருங்க, இது ஜாயின் பண்ணி தான் இருக்கு. இதை நீங்க ஜாயின் பண்ணி தான் இருக்கு. ஆனா வந்து இது ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு நம்மளா சொன்னாதான் தெரியும். எங்க இது தெரியுது பாருங்க, ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு எப்படி சொல்ல முடியுது? ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு சொல்லவே முடியாது. இதெல்லாமே கொசுவத்துல போறோம் பாருங்க. ஆனா இது ஒரிஜினல் ப்ரைஸே வந்து 750 800 இது. ஆனா நம்மகிட்ட வந்து 350 தான். நிறைய பேர் இப்போ ஃப்ராக் தைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கேட்டுட்டே இருந்தீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து துணியும் பார்த்தீங்க அப்படின்னாவே துணி ஃபீலுமே வந்து இது எப்படி இது வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். துணி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்காது. இதில் ஃப்ராக் தைக்கிறதோ மற்ற என்ன வேணாலும் தைச்சிக்கலாம். அதில் ஃப்ராக் தைக்கிறது, மம்மன் டாட்டர் சட்டை தைக்கிறது, இது எல்லாத்துக்குமே இப்போ இதை எடுத்து நாங்களே ஸ்டிச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். தீபாவளிக்கு நிறைய பேத்துக்கு நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, இது ஒரு கலரு. இங்கே பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான கலருன்னு சொல்லிட்டு. இந்த கலர்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான கலருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட இன்னும் பாருங்க, இது ஒரு பிக்
இதில் வந்து ஃப்ராக் வேணாலும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஃப்ராக்னா அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். உங்களோட அளவு மெஷர்மெண்ட் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாவே நாங்களே உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணி விட்டுருவோம் நாங்கள். அந்த மாதிரி அவைலபிள் நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன்.
கொரியர்னால் எப்படி? சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணுவீங்களா?
சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் உண்டு.
ஷிப்பிங் மட்டும்
ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான் கட்டாயமாக சிஓடி இல்லை. எல்லாத்துக்குமே வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். எங்கனாலும் நாங்கள் கொரியர் அந்தமான் வரைக்கும் கொரியர் போயிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த மாதிரி நீங்கள் யாருக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் அதை வந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். இது ஒரு கலெக்ஷன் இப்போ பாருங்கள், புதுசாக வந்த கலெக்ஷனு.
இது காஞ்சி பட்டுன்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான மூவிங், நல்ல மூவிங்கான கலர் இது. மூவிங்கான பீஸும் கூட இது. இது 300 பீஸ்க்கு மேலே வந்தது. இப்போ வந்து சும்மா கம்மியாக தான் இருக்கு. இதை பாருங்க, இது சாரி, இது பிளவுஸு. பாருங்க, எவ்வளோ ஃபேக்டானவங்களுமே இந்த பிளவுஸு தைச்சுக்கலாம். யாருக்குமே பத்தலை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. பாருங்க, பார்டர்லாம் வந்து எவ்வளோ பெரிய பார்டர்னு சொல்லிட்டு, இதுதான் காஞ்சி பார்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பார்டர் வந்து எவ்வளோ பெரிய பார்டர்னு பாருங்க. இது பாருங்க, கிளாஸ் ப்ரோசான்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கிளாஸ் ப்ரோசால வந்து மல்டி கலர் தான் வந்துச்சு. கொஞ்சம் டார்க் ஷேடு காமிங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதுலயே பாருங்க, இப்ப கொஞ்சம் டார்க் ஷேடு பாருங்கன்னா, இதெல்லாம் வந்து ராமர் கிரீனு, கிடைக்காத ஒரு கிரீனு. இதெல்லாம் மம்மன் டார்க் செட்டு தைச்சு போட்டீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருக்கும். பாருங்க, எல்லாம் பாருங்க, என்ன ஒரு இது பிளவுஸு. இதை பாருங்க, இதெல்லாம் ஜாயிண்ட் சாரீஸ்ல கிடைக்கிறது அப்படின்னாவே ரொம்ப ரேர் தான் இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கிறது. ஆல்ரெடி நான் கொடுத்ததுல வந்து டார்க் ஷேடு தான் கிடைச்சிச்சு. இது டார்க் லைட் ஷேடு கிடைச்சிச்சு. இப்போ டார்க் ஷேடுக்கு கொடுங்க காமிங்க, இந்த மாதிரி ஃப்ராக் தைக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதில் தான் இப்போ டார்க் ஷேடு வந்திருக்கு. வாங்க, நான் அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறேன். இதை பாருங்க, டீச்சர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க. இந்த காட்டனுக்கு பேரே வந்து டீச்சர்ஸ் காட்டன் தான். இதுவுமே வந்து நாங்கள் ஜாயின் பண்ணி தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஜாயிண்ட்டுக்கு மட்டும் சார்ஜ் கொடுத்துட்டா நீங்கள் வந்து வெளியில் வந்து ஜாயின் பண்ணணும், இதை தேடி நாங்கள் அலைய முடியலை, நீங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனாலேயே இப்போ நாங்கள் பாருங்கள் ஜாயின் பண்ணியே வச்சுருக்கோம். இது வந்து 2 பீஸாகவே வராது. இந்த பாருங்க, இதை நாங்கள் ஜாயின் பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்க, ஜாயிண்ட் வந்து இது ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆனால் ஜாயிண்ட்டு இது ஜாயிண்ட் சாரி அப்படின்றே சொல்லவே முடியாது. பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல மூவிங் ஆச்சு. டீச்சர்ஸ் காட்டனு திரும்ப திரும்ப வந்து கஸ்டமர் கேட்டதுனால திரும்ப திரும்ப நாங்கள் வந்து டீச்சர்ஸ் காட்டன் காமிங்க, அந்த எங்களுக்கு நல்லா இருக்கு, உடுத்துறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதுனால திரும்ப வந்திருக்கு. இதில் பாருங்க, இது கலெக்ஷன். இது டோலா காட்டன் சொல்லுவாங்க. டோலா காட்டனு அப்படின்றத விட வந்து டோலா பிரிண்ட்டு, டோலா காட்டனு, இது வந்து டோலா காட்டன். டோலா காட்டன்ல வந்து இந்த பார்டர் பாருங்க, இந்த பார்டர்லாம் வந்து செம்மையா இருக்கும். பாருங்க, இது இந்த கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான கலர்ன்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, பிளவுஸ் வித் பிளவுஸு. எதுலையுமே வந்து நம்மகிட்ட வந்து ஒன்னொன்னுல ஜாயிண்ட் சாரியில வந்து பிளவுஸ் வராது அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற எல்லா சாரீஸ்லுமே வந்து பிளவுஸ் இருக்கு. இந்த கலர் பாருங்களேன், இதெல்லாம் தேன் கலர். இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காத கலரு. நிறைய டைம் நம்ம தேடுவோம், ஆனா அந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது. திரும்ப பாருங்களேன், இதே கலர் வந்திருக்கு.
நம்மகிட்ட வந்து எந்த ஒரு சாரீஸுமே வந்து ஒரு குறை சொல்ற மாதிரி எந்த சாரீஸுமே இருக்காது. இதெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கே வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. இது பல்லு, இது பிளவுஸ் பாருங்க. இந்த சாரிக்கு இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் கலர்ஸ் வந்து இது எப்படி இதை வந்து கருத்தவங்களும் கட்டலாம், நல்லா சவுத்தவங்களும் கட்டலாம். அது ஒரு நல்ல ரிச்சா இருக்க மாதிரி இருக்கும் இந்த புடவை கட்டினாலே. இங்க பாருங்களேன் எவ்வளவு ரிச்சா இருக்குன்னு சொல்லிட்டு. அதே பாருங்க, இதே தான் மல்டி கலர். இதுல பாருங்க மல்டி கலர் வித் பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து நானே உங்கள்கிட்ட அழகு அழகுன்னு சொல்றேன், இவங்க ஏதோ வந்து விற்கிறக்காக சொல்றாங்க அப்படின்லாம் வந்து நீங்க நினைக்கவே வேணாம். உங்களுக்கு தெரியும், இந்த புடவை வந்து பார்த்துட்டு இருக்கவங்க அந்த புடவை வந்து எடுத்து கட்டினவங்களுக்குலாம் இதை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. இங்க பாருங்க, மேல வந்து ஸ்மால் பார்டரு, கீழே வந்து பிக் பார்டரு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வித் பிளவுஸோட வருது. இப்ப நம்ம எடுத்த கஸ்டமர் தான் இதை பத்தி நிறைய கேட்டுட்டே இருக்காங்க, திரும்ப திரும்ப கொண்டு வாங்கக்கா, திரும்ப இந்த புடவை கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபெஸ்டிவலுக்கு இந்த புடவையெல்லாம் வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஜாயிண்ட் சாரி முதல்ல வந்து என்னன்னா டெய்லி யூஸ்க்கு மட்டும்தான் இந்த சாரீஸ் வந்து யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் வந்து இதே இதை வந்து கட்டிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா ஜாயிண்ட் நமக்கு தெரிய போறதில்ல, கொஞ்சம் ரிச்சாவும் இருக்கு, ப்ரைஸும் வந்து நமக்கு கொஞ்சம் அஃபர்டபுளா இருக்கு. அதனால நமக்கு வந்து ஒரு சாரி நம்ம அந்த இதுல ஒரு சாரி எடுக்கிறதுக்கு இதுல 4 சாரி 5 சாரி எடுத்துட்டு போயிடலாம். அதனால தான் நிறைய கஸ்டமர் வந்து இப்ப நிறைய லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் எங்களுக்கு வந்தனி வந்தனி ஸ்டாக்கே இருக்கிறது இல்ல. ஃபுல்லாவே வந்து 1 வீக்லயே வந்து எல்லாமே கிளியரன்ஸ் ஆயிருது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பாருங்க இவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து இப்ப இந்த ஆதிபராசக்தி கோயிலுக்கெல்லாம் வந்து நிறைய கட்டிட்டு போறீங்க, நிறைய எடுத்திருக்காங்க. இதை பாருங்க, இந்த பார்டரே பாருங்களேன். பார்டரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவ்வளவு ஒரு அழகா ஒரு ரிச்சா இருக்குன்னு பார்த்தாவே தெரியும். இந்த பார்டர்லாம் வந்து கொஞ்சம் பிராண்டட் சாரீஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி பார்டர்ஸ் எல்லாம் வரும். பாருங்க, இதுல கலர்ஸ் பாருங்களேன், அந்த பார்டர் பாருங்க. இது வித் பிளவுஸு. பிளவுஸ் பாருங்க, எந்த இதுலயுமே வந்து பிளவுஸ் இல்லாத சாரீஸே உங்கள்கிட்ட நான் காமிக்கவே இல்லை. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து எடுத்துட்டு போனாங்க. திரும்ப வந்து அவங்க கேட்டதுனாலேயே இங்க பாருங்க, இதுவும் அதே பார்டர் தான். இது வித் பிளவுஸு பாருங்க, அதே எல்லோ. இது எல்லோன்றதை விட இது ஒரு மாதிரி எல்லோ பாருங்க. இது கிளாத்தே வந்து செம்மையா இருக்கும். இதை ஃபீல் பண்ணி பாருங்க, அந்த கிளாத்தே வந்து இந்த பார்டர்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் கட்டிட்டு போனீங்களா செம்மையா இருக்கும். இதை பாருங்க, பிங்க்கு.
பிங்க் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது எங்கள்கிட்ட. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும், என்ன கலர் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நான் உடனே வந்து ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா உடனே நான் கொரியர் பண்ணி விட்ருவேன். நான் வந்து எல்லா புடவையுமே ஸ்டிச் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் 30 ரூபா கொடுத்துருங்க, ப்ளஸ் கொரியர் சார்ஜு. 100 ரூபா சாரீஸ் மட்டும் நம்மகிட்ட வந்து இது வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ணவே இல்லை. அது வேணும் அப்படின்னு சொன்னால் உடனே நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். நான் 100 ரூபா சாரீஸ் நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, நிறையா இருக்குது. உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும், என்ன வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாலும் சரி, உடனே உங்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணுறதோ ஃபோன் பண்ணுறதோ நானே உங்களை கூப்பிட்டு நான் பேசிடுவேன். நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இடையில வந்து ஃபோன் பண்ணி அந்த கலர் இருக்கா இந்த கலர் இருக்கான்னு நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்கன்ற விஷயம் எனக்கு தெரியலை. அதனால் தயவுசெய்து வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிறைய வந்து கலெக்ஷன் காமிச்சிருக்கேன், நிறைய வந்து சொல்லியிருப்பேன், உங்கள்கிட்ட விஷயம் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன அப்படின்றது தெரியாது. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவுசெய்து. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வந்து நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய உங்களுக்கு கமெண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க. இதை பண்ணுங்க மேடம், இதை பண்ணுங்க மேடம், நீங்கள் இப்படி பண்ணு, நீங்கள் புஷ் பண்ணதுனால தான் நான் இந்த அளவுக்கு நான் நிறைய கலெக்ஷன் என்னால் கொண்டு வர முடியுது, உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் காட்ட முடியுது. இன்னும் வந்து நிறைய நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய கலெக்ஷனோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.